Hi friends, welcome to our channel. வெறும் பத்தே நிமிஷத்தில் நம்முடைய வீட்டை ரொம்ப அழகாக தொடச்சி நல்ல பளிங்கு மாதிரி பளிச்சிட வைக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வர்றவங்களே கேட்பாங்க, உங்கள் வீடு எப்படி இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் ஒரு கப்பு பாலும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இந்த பாலை நல்லா சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் நல்லா இடித்த இஞ்சியில் ஒரு துண்டு சேர்த்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு ரெண்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு துளசியில் சேர்த்துருக்கிறேன். நல்லா காஞ்சு போன இலையும் சேர்த்துக்கலாம், அல்லது ஃப்ரெஷ்ஷான இலை இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம டீ போடுறதுக்கு தேவையான டீ தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் சேர்க்காம தான் டீ போடுவோம். நமக்கு அதிகமான இருமல் இருந்தாவோ நெஞ்சு சளி அதிகமாக இருந்தாவோ நம்ம டீ போடும்போது இந்த பொருட்களை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடித்தோன்னா ரெண்டே நாளாக நமக்கு இருமல் போயிடும். நைட் டைமில் ரொம்ப இருமல் இருக்குது, இடைவிடாமல் நம்ம ரொம்ப அவதிப்படுறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். டீ குடித்த மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு இருமலுக்கு மருந்து கிடைச்ச மாதிரியும் இருக்கும். சப்போஸ் நீங்கள் டீ குடிக்கல அப்படின்னா நம்ம முதல்ல சேர்த்த மூன்று பொருட்களை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடித்தாலே போதுங்க, சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பழைய ஜக்கு ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த ஜக்கில் ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் லைசால். எந்த வகை லைசால் வேணாலும் சேர்த்துக்கலாம். லைசால்லையே நிறைய டைப் இருக்குது. நான் இன்றைக்கி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய லைசால் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூடி அளவுக்கு லைசால் சேர்த்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். சப்போஸ் உங்ககிட்ட லைசால் இல்லை அப்படின்னா துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே கால் மிதி இருக்குங்க. கால் மிதி ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா நம்ம இது துவைக்கிறதுக்குள்ளே ரொம்ப படாத பாடுபட்டுருவோம். துணிகளை கூட ஈஸியாக துவைச்சிடலாம், ஆனால் இந்த கால் மிதிகளை துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இப்போ நான் வச்சுருக்கக்கூடிய இந்த கால் மிதியில் நிறைய அழுக்கு இருக்குது. இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ரெண்டு தடவை ஆற்றி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய கால் மிதியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி நல்லா முக்கி வச்சுக்கலாம். நம்ம இதில் வந்து ஆசிட் பொருள் சேர்த்துருக்கிறதால கை வச்சு இதை தொடக்கூடாது. அதனால் ஒரு குச்சி வச்சு தான் நம்ம இந்த மாதிரி கிளறி உள்ளே அமுங்குற மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டாச்சு. இப்போ நாம் ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எந்த வகையான ஒரு பாட்டிலாக இருந்தாலும் சரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த பாட்டிலோட கீழ் பகுதியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு கத்தியை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணாவே நமக்கு நல்லா கட்டாகி வந்துடுங்க. நான் வந்து இந்த கத்தியை லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் என்னால் ஈஸியாக கட் பண்ண முடிஞ்சுது. இப்போ நாம் ஒரு கம்பி எடுத்துக்கலாம். ஒரு கம்பி வச்சு இந்த பாட்டிலோட இடங்களில் ஆங்காங்கே சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு விட்டுக்கலாங்க. நான் இந்த பாட்டிலோட மூணு சைட்லேயுமே மூணு மூணு ஓட்டைகள் போட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டைகள் போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குச்சி எடுத்துக்கலாங்க. இந்த குச்சி இந்த பாட்டிலோட வாய் பகுதிக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சொருகி விட்டுக்கலாம். பாட்டில் நமக்கு அசங்காமல் இருந்தால் போதும். கால் மிதியை பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இந்த பாட்டில் வச்சு நல்லா இந்த மாதிரி குமுறி எடுத்தாவே போதும். நம்ம நார்மலாக கால் மிதி துவைக்கணும் அப்படின்னா ப்ரெஷ்ஷு போட்டு துவைச்செடுப்போம், அல்லது நல்லா அதை கும்மி போட்டு அடித்து ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி துவைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம குமுறி எடுக்கும்போது கால் மிதியில் இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி அழுக்கு வரதை பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக அழுக்கு வர ஆரம்பிக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கால் மிதியை இந்த மாதிரி குத்த ஆரம்பிக்கும் போதே கையில் ஒரு குச்சியும் வச்சுக்கணும். அந்த குச்சி வச்சு இந்த மாதிரி நல்லா தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி மறுபடியும் நல்லா குத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்துடும். கால் மிதியை நம்ம துவைக்கிறதுக்கு ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக குமுறி தனித்தனியாக தான் அடிப்போம். ஆனால் இந்த மெத்தடில் துவைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்துடும். இப்போ நம்முடைய கால் மிதியை நல்ல தண்ணியில் ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் காய போட்டாவே போதுங்க. நம்ம புதுசாக வாங்கின கால் மிதி மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக கால் மிதியை துவைச்சிங்கன்னா இந்த பொருட்களை சேர்த்து துவைச்சு பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஜக் எடுத்துக்கலாம். இந்த ஜக்கில் ஒரு டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டெட்டால் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ஷாம்பு. எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கு போடக்கூடிய ஷாம்பு நான் இன்றைக்கி ஹிமாலயா தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறதால இந்த ஷாம்பு எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் பேக்கெட் ஷாம்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பேக்கெட் ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஜக்கில் முக்கால் ஜக் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி முதல்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஷாம்பு அளவுக்கு அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக சேர்த்தானா நிறைய நுர வர மாதிரி இருக்கும். அதனால் மீடியமாக அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். இப்போ நான் எங்கிட்ட இருந்த ஒரு பழைய பாட்டிலில் இதை ஊற்றி எடுத்துருக்கிறேன். இந்த பாட்டிலோட மூடிகளில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டைகளும் போட்டு வச்சுக்கலாம். முக்கியமாக நம்ம வீடு துடைக்கும் போது அங்கங்கே தண்ணி தெளிக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய ஓரங்கள் இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடணும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் தூசி போய் ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம டெய்லியுமே வீடு பெருக்கினாலும் கூட இந்த தூசிகள் எல்லாம் அதிகமாக ஒதுங்குற இடம்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஓரப்பகுதி தான். அதனால் எப்போவுமே நம்ம வீடு துடைக்கும் போது இந்த மாதிரி லிக்யூடு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஓரத்தில் இந்த மாதிரி தெளித்து விட்டாவே வீடு நல்லா சுத்தமாயிடும். அதே மாதிரி சீக்கிரம் அழுக்காகாமலும் இருக்கும். அடுத்ததான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டு பக்கெட்லேயுமே நான் இப்போ நல்லா தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு பக்கெட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம துடைக்கிறதுக்காக எந்த மாப்பு யூஸ் பண்ணுவோமோ அந்த கல்லுப்பு போடக்கூடிய அந்த பக்கெட்டில் இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தண்ணி தெளிச்சிருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும். நாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ண இந்த தண்ணி ஒரு வீடு ஃபுல்லாக துடைக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி தெளித்து அளவுக்கு அதிகமாக லிக்யூடு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு தான் அதிகமான டைம் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக நுரையும் வந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல நாம் ஒரே ஒரு பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த பக்கெட்டில் முக்கிட்டு இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக ஒரு வாட்டி நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து அதே பக்கெட்டில் திரும்ப அந்த மாதிரி முக்கி எடுக்கும்போது எல்லா அழுக்குமே அதுலேயே வந்துடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீடு தொடச்சிட்டு இருக்கும்போது ஃபேன் எல்லாத்தையும் ஆஃபில் வச்சுட்டு தான் துடைக்கணும். நம்ம ஃபேன் ஓடிட்டு இருக்கும்போதே தொடச்சோன்னா அந்த அழுக்கு எல்லாம் இந்த பக்கெட்டில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த அழுக்கு எல்லாம் தரையிலேயே ஒட்டிக்கும். நம்ம தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக பார்க்கும்போது காஞ்சதுக்கு அப்புறமா திட்டு திட்டா வடு வடுவாக இருக்கும். இதுதான் முக்கியமான காரணம். இப்போ நம்ம ஃபேன் போட்டுகிட்டே துடைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு நல்ல பக்கெட் எடுத்துக்கலாம். இதில் நல்ல தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அதிகப்படியான ஈக்கள் மொச்சுக்கிட்டு இருந்தாவோ, நிறைய பல்லி, பூரான், பூச்சி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாவோ இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நாம நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, அதிகப்படியான ஸ்மெல் வருது அப்படின்னா கூட இந்த மெத்தடில் செஞ்சுக்கிட்டோன்னா ஈக்கள் அதிகமாக மொய்க்காமல் இருக்கும். இப்போ கடைசியாக இந்த தண்ணியை வச்சு நல்லா இந்த மாதிரி துடைக்க வேண்டியதான். சூப்பராக நம்ம வீடு அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது நீங்களே அசந்து போவீங்க, என்னடா நம்ம வீடு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு. நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா நம்மக்கிட்டே கேட்பாங்க, உங்கள் வீடு எப்படி இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, இவ்வளோ அழகாக உங்கள் வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தொடச்சி முடிச்சு நல்லா காஞ்சிச்சு. அதுக்கப்புறமா நம்ம தரையை பார்க்கும்போது வீடே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது வீடு துடைக்கும் போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் சீக்கிரம் அழுக்கு ஒட்டாமல் இருக்குங்க அதிக நாளுக்கு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.